தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னையில் வாட்டி வதைத்த வெயில் குறைந்து இதமான சூழல் நிலவுகிறது. விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இந்த நிலையில் வானிலை ஆய்வு மைய தென்மண்டல துறைத் தலைவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், வட ஆந்திர கடலோர பகுதியிலிருந்து தென் தமிழக கடலோர பகுதி வரை காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று நிலை கொண்டுள்ளது. அதே நேரம் வெப்பசலனம் ஏற்பட்டதாலும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் மழை பெய்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்தில் தொடர்கிறது. எனவே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏழு சென்டிமீட்டர் மற்றும் பெரம்பலூரில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது என்று கூறியுள்ளார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.